என்ன பெத்த ராசா, ஏன் கவியனே? காலையில எந்திரிச்சு நெஞ்செரியுதுமா அம்மா, எனக்கு நெஞ்செரியுதுமா, வாந்தி எடுத்தா சாமி ஆஸ்பத்திரிக்கு போலாம் போலான்னு கேட்கல. ஐயோ என் சாமி கேட்கலையே.
ஐயோ, இப்படி வருவான்னு நான் ஆசைப்பட்டேன்மா.
அம்மா போயிட்டு வர்றோமா, உங்க பிள்ளைன்னு விடுமா அப்படி நான் வேணாம்னு சொல்லிட்டேன்.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இதுவரை அதிகாரப்பூர்வமாக 39 மரணங்கள் தவெக பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுடைய மரணங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழலில் இன்னொரு மரணம் நிகழ்ந்திருக்கதா இப்போ ஒரு உடலை எடுத்துட்டு வந்திருக்காங்க. சன்னப்பரெட்டி தொழிற்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கவின் என்ற இளைஞர் நேற்றைய தினம் நல்லா இருக்கார் அப்படின்னு சொல்லி அழைச்சிட்டு போயிருக்காங்க. அவருக்கு இன்றைய காலையில் வந்து மூச்சு திணறல் ஏற்பட்டு அவரை மீண்டும் அவங்கள வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. அவருக்கு தொடர்ந்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் வந்து இப்போ மரணம் அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து உள்ளே கொண்டு போயிருக்காங்க. இதன் மூலம் வந்து இந்த மரண எண்ணிக்கை வந்து 40ஆக உயர்ந்திருக்கு.
என்ன பெத்த ராசா, ஏன் கவியனே?
என்னாச்சுமா? என்னாச்சுமா?
நைட்டு மூச்சு நல்லா இருக்குதுன்னு வீட்டுக்கு கொண்டு போயிருந்தேன்.
கூட்டத்துக்கு வந்தாரா?
ஆமாங்க.
என்னாச்சுமா?
ஐயோ நைட்டே மூச்சு திணறல,
இப்ப அந்த பைக்ல
எந்த ஊரு?
இப்ப நல்லா
எந்த ஊருமா?
அந்த அவரா
தொழிற்பேட்டை பாரதியார் நகருங்க, சனப்புரட்டி. ஐயோ என் சாமி கவினு
யார் பையனா? யாரு?
பைக்ல இப்ப கூட்டு வந்தாங்களா அவரா?
கவினு, ஐயோ கவினு நைட்டே மூச்சு திணறலுங்க.
என்னாச்சு வீட்டுல? என்னாச்சு? என்ன நடந்துச்சு வீட்டுல?
அங்க கூட்டத்துக்கு போய் கொண்டு போனதுலயே நான் தான் என் பிள்ளை இன்னொரு பிள்ளை தான் பொழைச்சதுன்னு அந்த போலீஸ்கார அம்மா சொல்லுச்சே. காலையில எந்திரிச்சு நெஞ்செரியுதுமா அம்மா, எனக்கு நெஞ்செரியுதுமா, வாந்தி எடுத்தா சாமி ஆஸ்பத்திரிக்கு போலாம் போலான்னு கேட்கல.
என்ன
ஐயோ என் சாமி கேட்கலையே, கண்ணு நட்டு மேல போயிருச்சு என் சாமிக்கு.
நைட்டெல்லாம் நல்லா இருந்தாராமா?
நைட்டு நல்லா இருந்தாங்க, சாப்பிடல, ஜூஸ் தாங்க கொஞ்சம் குடிச்சா. நான் வேண்டானே என்ன பெத்தவன், ஐயோ என்ன பெத்தவன் என்னை கையை விட்டுட்டு போயிடாத, ஏன் தங்க பையில என்னை கையை விட்டுட்டு போயிடாத.
என்னாச்சுமா? இப்ப என்னாச்சு? இப்ப என்னாச்சு?
ஐயோ கண்ணு நட்டு போய் நாக்க கடிச்சு விட்டாங்க, கடிச்சு விட்டாங்க. ஐயோ சாமி என்னை விட்டுட்டு போயிடாத சாமி, ஐயோ என்னை விட்டுட்டு போயிடாத சாமி, நான் தாயை தன்னை சாப்பிட தின்னு வேறு மரமா நிக்கிறேன்டா ஏன் தங்கம்.
சரி போங்க. எத்தனை வயசுமா?
ஐயோ 31 வயசு தாங்க ஆகுது, கல்யாணம் கூட பண்ணலைங்க, கல்யாணங்க.
என்ன பண்றாரு அவரு? என்ன பண்றாருமா?
நேற்று மீட்டிங் போயிருந்தாங்க. போயிட்டு என்னாச்சுன்னு தெரில, வீட்டில் சொல்லாமல் போயிட்டாங்க. போயிட்டு ஒரு 7 மணிக்கு கால் பேசினாங்க. அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு ஆட்டமே என்ன ஆச்சுன்னு தெரியல. அங்கே மீட்டிங் போனதுனால தான் இங்கே ஏதோ ஆயிடுச்சு, இறந்துட்டாங்க.
என்ன அவர் பேர் என்ன? உங்களுக்கு என்ன வேணும்? எந்த ஊரு?
ரமேஷ் எனக்கு மாமா, தாய் மாமா. ரமேஷ் பேர், கோடங்கிப்பட்டி, ஏஜ் 38.
ஜென்ரலாக எந்த கூட்டத்துக்கும் போக மாட்டார். என்ன மைண்டில் இருந்தாரோ போயிட்டாரு. போயிட்டு வரப்போ கடைசியில் வீட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னார். ஆனால் அதுக்கப்புறம் இங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணாங்க.
உங்ககிட்ட பேசினாரா? மொத்தம் 39 உடல்களில் கிட்டத்தட்ட 32 உடல்கள் ஒப்படைக்கப்பட்டது. மீதி உடல்கள் வந்து உடல் கூராய்வு செய்யப்பட்டு ஒப்படைக்கிற பணிகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல அரவக்குறிச்சியை சேர்ந்த பிருந்தா என்ற 22 வயது பெண்மணியோட குடும்பம் இங்கே கதறிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவு அவங்க வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்கு, காட்டிட்டு அவங்க கதறாங்க. அவங்க கணவர் கால் முடியாம இங்க இருக்காரு. அவங்க யாருமே மீடியா கிட்ட பேசக்கூடிய சூழல்லையும் இல்லை. அவங்க யாரும் பேசி என்ன ஆகுது அப்படின்ற அளவுக்கு அவங்க ஒரு கதறலோட இருக்கிறாங்க.
ஆகுது, மண்ணா போச்சு, மண்ணு போச்சு, எதுக்கு ஆகுது? எத்தனை கேமரா எடுத்து எதுக்கு ஆகுது? போயிருந்த பிள்ளைக்கு வந்து புள்ள கொடுத்துருவாங்களா? சொல்லுங்க பாக்கல. ஐயோ, என் பிள்ளைக்கு பதில் சொல்லி போட்டு போங்க. இந்த குழந்தைய பாருங்க, தீயாட்டு பத்துதே. அம்மா போயிட்டு வர்றோமா, உங்க பிள்ளைன்னு விடுமா அப்படி நான் வேணாம்னு சொல்லிட்டேன். கேட்காம போறாளே, முன்னாடி உக்காந்துட்டு போறேன்னு சொன்னாலே விடி வரைக்கும் பார்த்தா காணாமே.
பையன் ஸ்கூல்ல படிக்கிறான், +1 படிக்கிறான். ஸ்ரீநாத். என்ன மூச்சு திணறல் ஏற்பட்டு இந்த மாதிரி இறந்து.
எந்த ஸ்கூல் சார், எந்த ஊர்?
கரூர்ல சேரன் ஸ்கூல்ல படிக்கிறான்.
சொந்த ஊர் அவங்க மேட்டூர்.
அவிய ஊர் மேட்டூர்.
பேர் சார்?
ஸ்ரீநாத்.
ஸ்ரீநாத். மேட்டூரை சேர்ந்த ஸ்ரீநாத் என்ற 15 வயது மாணவன், அதாவது 11th படிக்கக்கூடிய மாணவன், நேற்றைய தினம் வந்து இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு உயிரிழந்திருக்காரு. அவங்க மேட்டூர்லேருந்து அவங்க பேரண்ட்ஸ் இப்போ தான் வந்திருக்காங்க. அவங்க வந்து கரூரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தில் தங்கி படிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அவருடைய தலைமை ஆசிரியரை இங்கே பார்க்க முடியுது. இந்த 15 வயது சிறுவர் அவர் வந்து எதற்கு வந்தார், எப்படி வந்தார் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரில அப்படின்றாங்க. அதற்கு மேலே அவங்க பேரண்ட்ஸாலையும் பேச முடியல, ஆசிரியர்களுக்கும் தெரியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் அவர் இன்னைக்கு உயிரிழந்திருக்காரு. அவருடைய பாடியை வாங்கிட்டு அவங்க போகிறாங்க. இந்த காட்சிகளை பார்க்க முடியுது. மிகவும் மனவேதனையான காட்சிகள் வந்து இங்கே ஒவ்வொருத்தரும் கிட்டத்தட்ட காலையிலேருந்து 39 பாடிகள் நம்ம பார்க்குறோம். மார்ச்சுவரி முன்னாடி ஏகப்பட்ட பாடிகள் ஒன் பை ஒன்னாக வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்களுடைய குடும்பங்கள் இப்போதான் ஒவ்வொருத்தராக வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க அவங்களுடைய உடல்களை. கிட்டத்தட்ட காலையிலேருந்து 32 33 உடல்களை வாங்கிட்டு போயிட்டாங்க. மீதி 7 உடல்கள் தான் இன்னும் மிஞ்சிருக்கிறதாகவும் அதை வாங்குறதுக்கான அந்த உடல் கூராய்வு நடந்துகிட்டு இருக்கு. அதை வாங்குறதுக்கு உறவினர்கள் காத்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் வந்து கதலோட இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசவே முடியல. அவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, என்ன ஆச்சு, யார் கூட வந்தாங்க, எப்படி நடந்தது அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்கக்கூட முடியாத ஒரு சூழல்ல தான் ரொம்பவே ஒரு கொந்தளிப்பான மனவேதனையான ஒரு சூழல்ல அவங்க இருக்கிறத பார்க்க முடியுது.
சாமி எப்படா பாப்பேன்.
தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரையின் போது நிகழ்ந்த இந்த கொடூரமான மரணங்கள் தமிழகம் மட்டுமல்லாது இந்திய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கு. இங்கே அதிகாலையிலிருந்து அவர்களுடைய உடல்கள் வந்து ஒப்படைக்கப்பட்டுட்டு இருக்கு உறவினர்கள்ட்ட. அதிகாலை 3:30 மணி அளவிலேயே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த உடல்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு வந்து இரங்கலை தெரிவிச்சிருக்காரு. அவர்களுடைய உறவினர்களையும் சந்தித்து பேசுகிறாரு. இந்த நிலையில நிறைய தலைவர்கள் எல்லாரும் வந்து அடுத்தடுத்து வந்து இங்கே உள்ள உறவினர்களை சந்தித்து ஆறுதல் கூறிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. தவெகவை சேர்ந்தவர்கள் யாரும் இங்கே இல்லை. அதற்கான காரணமும் என்னன்னு தெரியல. தொடர்ந்து தவெகவை சேர்ந்த நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படியான ஒரு சூழலில் இங்கே பதட்டமான சூழல் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய உறவினர்கள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறது தெரியாத ஒரு நிலையில் ரொம்ப நிர்கதியான ஒரு நிலையில் இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் பேசுறதுக்கு வார்த்தைகள் இல்லை. பல பேருக்கு அவங்க உறவினர்கள் எப்படி வந்தாங்க, எப்படி சிக்கிக்கிட்டாங்க, எப்படி அவங்க உயிர் போச்சு அப்படிங்கிற ஒரு தெரியாத நிலையில், ஒரு கையேறு நிலையில தான் அங்கே உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு யார் மேலே குற்றம் சொல்கிறது அப்படிங்கிறதும் தெரியல. தொடர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை இங்கே தெரிவிச்சிட்டு இருக்க பார்க்க முடியுது. கூட நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு உடல் வெளில கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு கதலோட அந்த உடலை வாங்குற காட்சிகளை நம்மளால பார்க்க முடியும்.